எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஆக்சஸ் இருக்குங்க. நம்ம துடியலூர்ல இருந்து வந்துக்கலாம், இல்ல கீரணத்தம்ல இருந்து வந்துக்கலாம், கோவில்பாளையம்ல இருந்து வந்துக்கலாம், இல்ல பெருநாயக்கன் பாளையத்துல இருந்து வந்துக்கலாம். இந்த 4 மெயினான ஆக்சஸ்ல இருந்து வந்துக்கலாங்க. நம்ம Athipalayam 4 ரோடு இருந்து வந்தீங்கன்னா வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. சுத்திலும் நிறைய வீடு குடியிருக்கிறாங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு மத்தியில தான் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். 23 அடி கட்டோடுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 சென்ட் லேண்ட் ஏரியா. அது ஒன்று தான் அந்த வீட்டோட பெரிய பிளஸ்ஸுங்க. 1350 square feet built up, west facing site, north facing டோருங்க. வீடு ரெடி டு மூவ் ஸ்டேட்ல இருக்குது. இன்னொரு 5% வேலை மட்டும் பெண்டிங்ல இருக்குங்க. இபி மட்டும் எடுக்கணும், அது மட்டும் தான் பெண்டிங்ல இருக்கு. இந்த வீட்டோட அவுட்டர் எலிவேஷன் பாருங்களேன், நல்ல ஒரு சிம்பிளான லுக்ல ஒரு பெரிய ஸ்பேஸா இருக்குது. வீடு பார்க்கறதுக்கே ரொம்ப பெரிய வீட்டோட லுக்கு கொடுக்குதுங்க. 3 சென்ட் லேண்ட்ல இது பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு அவுட்டரான எலிவேஷன், பார்டர் லைன்ஸ் எல்லாமே எடுத்திருக்காங்க. லைட்டா க்ரூவ்ஸ் கட்டிங் எல்லாமே கொடுத்து லேயர் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஒரு light colour, white and light colour காம்பினேஷன்ல தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப கிராண்டா இருக்குன்னு சொல்ல முடியாது. ரொம்ப டார்க்கான கலரோ இல்ல ரொம்ப கசகசன்னு எதுவுமே பண்ணாம நல்ல ஒரு டீசென்டான அவுட்டர் எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள போய் நல்லா இருக்குன்னு கிளியரா சொல்றேன். வீட்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு பெரிய ரேம்ப் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட்லயே நம்மளுக்கு கார்டன் ஸ்பேஸ்மே கொடுத்துருக்காங்க. ஒரு தாராளமான கார்டன் ஸ்பேஸுங்க. வீட்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு எம்எஸ் மெட்டீரியல்ல ஒரு நல்ல ஹெவியான கேட் போட்டு கொடுத்துருக்காங்க. டபுள் விக்கெட் கேட் சைஸ்ல வந்துருது. மெயின் கேட் ஓபன் பண்ணி உள்ள என்டர் ஆனோம்னா 10க்கு 14ன்ற சைஸ்ல நல்ல ஒரு காம்பாக்டான போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய காரு, 2 டூ வீலர் உங்களால தாராளமா நிப்பாட்டிக்க முடியுங்க. சன்ஷேட் எல்லாமே நல்ல ஒரு ஹைட்டுக்கு ஏற்றி வச்சிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பிளஸ்ன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா இங்கேயுமே நல்ல ஒரு ஃபோயர் ஏரியா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ரெஸ்ட் ரூம் வந்துருது. ஓப்பன் ஸ்டேர்கேஸ், ஓப்பன் டெராஸ் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ பத்தி பேசணும்னா நல்ல ஒரு கிராண்டான லுக்ல கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாமே 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. வெளியே போர்ட்டிகோல லெஃப்ட் சைட்லயே இபி எடுத்து கொடுத்துருக்காங்க. மேலேயுமே ஸ்பாட் லைட் ப்ரொஜெக்ஷன் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இன்னும் அது கம்ப்ளீட் ஆகலைங்க. அடுத்து அந்த வீட்டுக்குள்ள போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். போர்ட்டிகோவோட ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. வழுக்காத மாதிரி ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. வீட்டுக்கு என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு அகலமான தாராளமான வீட்டோட மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 அடிக்கு பெரிய டோருங்க. சுத்திலுமே உங்களுக்கு டோர் ஃப்ரேமு, டோர் எல்லாமே டீக்ல கொடுத்துருக்காங்க. பிரெஞ்ச் டைப்ல வந்துருது. டோரோட லாக் அண்ட் ஹேண்டில்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஆன்டிக்ல போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓபன் பண்ணி உள்ள என்டர் ஆனோம்னா 10க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான லிவிங் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா லிவிங் ரூமா இருக்கட்டும், கிச்சனு, பெட்ரூம் எல்லாத்தோட சைஸுமே 10க்கு 16 தான். அந்த அளவுக்கு தாராளமான ஒரு ரூம் சைசஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கீழே 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஏத்த ட்ரெண்டுக்கு எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. மேல தேவையான அளவுக்கு நம்மளுக்கு ஸ்பாட்லைட் ப்ரொஜெக்ஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி ப்ரொவிஷனா இருக்கட்டும், ஃபேன் ப்ரொவிஷனு, ஏசி ப்ரொவிஷன் எல்லாமே அவங்களே எடுத்து கொடுத்துட்றாங்க. ஒரு நல்ல ஒரு தாராளமான லிவிங் ரூம். ரெண்டு சைடுமே நம்மளுக்கு விண்டோ ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துட்றாங்க. அடுத்து இந்த வீட்டோட கிச்சன் பார்க்கலாம். வீட்டோட கிச்சன் பாத்தீங்கன்னா 10க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சனுங்க.
எந்த ஒரு 2 BHK வீட்லயுமே இந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான கிச்சனை பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸா இருக்கு. கிச்சன் கம் டைனிங்கா வந்துருது. ஒரு 10 பேர்னாலுமே நின்று சமைச்சு தாராளமா சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்பேஸ்ல கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப் எல்லாமே கிரனைட்ல போட்டு கம்ப்ளீட் பண்ணி டேபிள் டாப்ல இருந்து மேல சுத்தி ஒரு எல் ஷேப்புக்கு பாத்தீங்கன்னா 2க்கு 4ன்ற சைஸ்ல கிளாஸ் டைல்ஸ் ஃபினிஷ் கிளாஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கிச்சன் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இண்டக்ஷன் பாயிண்ட், அதே மாதிரி தான் ஃப்ரிட்ஜ் பாயிண்ட் எல்லா ப்ரொவிஷனுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட்ல ஒரு ஓப்பன்ல லாஃப்ட் கொடுத்துருக்காங்க கான்கிரீட்ல பண்ணி. உங்களுக்கு தேவைன்னா நாங்க இதை ஈஸியா மாடினரி கிச்சனா ஜஸ்ட் ஒரு கபோர்டு போட்டு மாத்திக்கலாம். இந்த சைடுமே நீங்க கபோர்ட் போட்டீங்கனாலுமே போதுங்க. இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பக்காவா உங்களாலே பண்ணிட முடியும். அதே மாதிரி தேவையான அளவுக்கு சுவிட்ச் பாக்ஸா இருக்கட்டும், விண்டோஸ் எல்லாமே தேவையான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க கீழே பார்த்தோம்னா உட்டன் டைப்ல நம்மளுக்கு ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு பிளஸ்ஸா இருக்குது. அவ்வளவு சீக்கிரம் அழுக்காகாது, அது இல்லாம வழுக்கும் வழுக்காது. கிச்சன்ல இருந்து அப்படியே வெளியே வந்தோம்னா மாஸ்டர் பெட்ரூம் போய் பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம்க்கு ரெடிமேட் வாட்டர் ப்ரூஃப் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா 10க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு சூப்பரான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு தாராளமான ஸ்பேஸா இருக்குங்க. ஒரு கிங் சைஸ் காட்டு, ஒரு குயின் சைஸ் காட்டு உங்களால போட்டுக்க முடியும். ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. லெஃப்ட் சைட்ல ரெண்டு சைடுமே தாராளமான விண்டோ ஸ்பேஸ், வென்டிலேஷனுக்கு 100% ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குதுங்க. மேல ஓப்பன் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடு ஓப்பன் கபோர்டு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்ல தேவையான அளவுக்கு சுவிட்சஸ் ப்ரொவிஷனா இருக்கட்டும், AC provision, night lamp provision, TV provision எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃபோயர் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு அங்கேயுமே பைப் கனெக்ஷன் எடுத்து கொடுத்துருக்காங்க. சுவிட்சஸ் ப்ரொவிஷனுமே வந்துருது. இந்த அட்டாச் ரெஸ்ட் ரூம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்ல இனி சானிடரி ஃபிட்டிங்ஸ் எதுவுமே போடலங்க. ஆனா வெஸ்டர்ன் டைப்ல எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே வால் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு 2க்கு 2ன்ற சைஸ்ல கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. உள்ளேயுமே தேவையான அளவுக்கு நம்ம கீசர் ப்ரொவிஷனா இருக்கட்டும், இல்ல தண்ணி ப்ரொவிஷனு, ஷவர் ப்ரொவிஷன் எல்லாமே எடுத்து கொடுத்துருக்காங்க. இனி வந்து கம்ப்ளீட் பண்ணலங்க, சீக்கிரமே கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்து இந்த வீட்டோடைய ஸ்மால் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. ஸ்மால் பெட்ரூம்க்கு same readymade door, water proof door கொடுத்துருக்காங்க. டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா 10க்கு 10ன்ற சைஸ்ல இந்த வீட்டோடைய ஒரு ஜூனியர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்லயே இந்த ஜூனியர் பெட்ரூம் தான் ஏதோ கொஞ்சம் சின்ன சைஸுங்க. மத்த எல்லா ரூமுமே ஒரு தாராளமான பெரிய சைஸ். இங்கேயுமே 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸா மேல ஓப்பன் லாஃப்ட் வந்துருது. ஒரு விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த வீட்டோட பெயிண்டிங் கலர்ல எடுத்துட்டோம்னா லைட் கிரீம் கலருங்க. நல்ல ஒரு லுக்கா இருக்கக்கூடிய ஒரு டீசென்டான கலர் காம்பினேஷனா கொடுத்துருக்காங்க. இந்த ஜூனியர் பெட்ரூம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருது. சேம் இங்கேயுமே சானிடரி ஃபிட்டிங்ஸ் எதுவுமே இன்னும் கம்ப்ளீட் பண்ணல. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்திலுமே உங்களுக்கு ஃப்ளோர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 2க்கு 4ன்ற சைஸ்ல வர்டிஃபைட் சுத்தியுமே உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 2க்கு 4ன்ற சைஸ்ல விட்ரிஃபைட் கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இப்படிதான் ஒரு லிவிங் ரூம், ரெண்டு பெட்ரூம் வித் ஒரு கிச்சனோட இந்த வீட்டை ரொம்ப அழகா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் உங்களுக்கு போர் இருக்குதுங்க, சம்ப் இருக்குது, பிளான் அப்ரூவல் இருக்குது, சுத்தியுமே காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க, டிடிசிபி அப்ரூவல் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஒரு நாலு மெயினான ஆக்சஸ்ல இருந்து லொகேட் பண்ணிக்க முடியும். நம்ம கோவில்பாளையம், துடியலூர், கீர்நத்தம், பெரியநாயக்கபாளையம் இந்த மாதிரி மெயினான ஏரியாத்துல இருந்து இந்த வீட்டுக்கு உங்களால் லொகேட் பண்ணிட முடியுங்க. நல்ல ஒரு பிரைமான லொகேஷன். நம்ம Athipalayam மெயின்லேயே தான் லொகேட் ஆயிருக்கு. இங்க இருந்து உங்களுக்கு சரவணம்பட்டி, கீர்நத்தம் IT park எல்லாமே கம்மியான டிஸ்டன்ஸ்ல போய்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல் இதுக்கெல்லாம் எங்கேயுமே லாங்கா டிராவல் பண்ண வேணாங்க. ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ்லேயே இருக்கு. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஓனர் 60 லட்ச ரூபா சொல்றாரு. Slightly negotiable. தேவைப்படுறவங்க உடனே லேட் பண்ணாம டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.